பட்டுப்புழுவும் ஆடும் மட்டும் சாப்பிட்ற இந்த ஒரு பொருளை வளர்க்குறதுக்காக கவர்மெண்ட்டே இவ்வளோ ஏக்கர்ஸில் வந்து இதை வந்து நடவு பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, அப்படி இது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, இதான் மல்பரி. இந்த மல்பரியை வந்து பெரும்பாலும் வந்து ஆடு மாடு ஆட்டுக்கு தீவனமாகவும் அப்புறம் வந்து பட்டுப்புழு வளர்ச்சிக்கு இதுதான் வந்து மெயின் மூலப்பொருளாகவும் வந்து பயன்படுத்துவாங்க. இதை வந்து வளர்க்குறதுக்காக வந்துட்டு இந்த ஜெர்ம் பிளாசம் கன்சர்வேஷன் சென்டர் வந்து ஒசூரில் வச்சுருக்காங்க. இதில் வந்து பலதரப்பட்ட மல்பெரியோட ஸ்பீஷீஸ் வந்து இருக்குது. அதை வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. பட் இங்கேருந்து சில வெரைட்டிஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. V1ங்கிறது வந்து இவங்களோட ஒரு முக்கியமான வெரைட்டி. இந்த வெரைட்டிங்லேருந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து மல்பெரி இது, இப்போ இது நீங்கள் வந்து சில்க்வாம் வளர்க்குறீங்க அப்படின்னாலும் வந்துட்டு உங்களுக்கு மல்பெரி கட்டிங்ஸ் தேவைப்படும். அதுவும் வாங்கிக்கலாம் நீங்கள் இவங்ககிட்ட. அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடுக்கு இது பண்ணுறீங்கன்னா கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வளர்க்குறதுக்கு செடி இல்லை பழம் வரும்ல, அதுவுமே வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் வந்து காட்ட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற ஒரு ஒரு வெரைட்டிஸுமே வந்து அதோட லீஃப் வந்து ப்ராடாக இருக்கும், லீஃப் வந்து சின்னதாக இருக்கும், ஒரு இதில் ஃப்ரூட் லாங் ஃப்ரூட்டாக இருக்கும், ஒரு இதில் சின்ன ஃப்ரூட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து அங்கே வந்து இருக்குது. டைமில் வந்து எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக ப்ரூன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் எங்களுக்குமே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நான் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ஸ்பீஷிஸ் இருக்குது. அந்த ஸ்பீஷிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து தனியாக ஒரு டாக்குமெண்ட் பண்ணி நான் வந்து காமிக்கிறேன். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.